Hi friends, welcome to Chithus Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி kezhvaraguputtu. செய்ய தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க, 100 மல்லாட்டை பருப்பு, 100 எள்ளு, 1/4 கிலோ வெல்லம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கேழ்வரகு எடுத்து அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பல பலன்னு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கறதுனால இந்த மாதிரி பால் பாலாக வரும், அதெல்லாம் நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வர வரைக்கும் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டை வச்சு பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா மாவையும் பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு. 25 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா மாவு வெந்திருக்கும். ஒரு வாணலில் எடுத்து வச்சுக்க மல்லாட்டை பயிரை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அது ஒரு தட்டில் வார வச்சு தோல் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க எள்ளையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சதும் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
எடுத்து வச்ச வெல்லத்தை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்து வச்சுருக்க மல்லட்டை பயிறு, எள் எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் கூடவே எடுத்து வச்சுக்கிற வெல்லத்தையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டிங்கன்னா ஒழுங்காக வறுப்படாது. ஃபஸ்ட்டு மல்லட்டை பயிறு எள்ளையும் வறுத்துட்டு கடைசியாக வெல்லம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. வேக வச்ச கேழ்வரகு மாவை சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த மல்லாட்டை பயிறு, எள், வெல்லம் எல்லா கலவையும் சேர்த்து இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான kezhvaraguputtu ரெடி. இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.